பொதுமக்களுக்கு வழங்கப்படும் இலவச பட்டா சலுகை அல்ல, அது அவர்களின் உரிமை- துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. கோவை ஆர்.எஸ்.புரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 9.67 கோடி மதிப்பீட்டில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்ட ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பல்வேறு திட்டங்களை திறந்து வைத்தும் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 6,500 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஹாக்கி மைதானம் சர்வதேச தரத்திற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. மைதானத்தைச் சுற்றி கம்பி வேலி அமைக்கப்பட்டதுடன் இரவிலும் போட்டிகள் நடத்த வசதியாக 6 மின்கோபுர விளக்குகள் நிறுவப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மின்கோபுரத்திலும் 500 வாட்ஸ் திறன் கொண்ட 20 LED விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் மைதான வளாகத்தில் வீரர்கள் வீராங்கனைகளுக்கான உடைமாற்று அறைகள், ஓய்வறைகள், கழிப்பறைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. ஹாக்கி மைதானத்திற்கு தேவையான தண்ணீர் வசதிக்காக தொட்டியும் கட்டப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு கோவை மீது தனி பாசம் உள்ளது. வாக்களித்த மக்களுக்காக மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களுக்காகவும் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதே அவரது எண்ணம். அதன்படி கோவையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்றார். மகளிர் மேம்பாட்டிற்காக மாதம் ரூபாய் 1000 உரிமைத் தொகை, பள்ளிகளில் காலை உணவு திட்டம், பெண்களுக்கு இலவச பேருந்து சேவை போன்ற திட்டங்கள் நடைமுறையில் உள்ளதாகவும் 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் 10 லட்சம் லேப்டாப்கள் வழங்கப்படும் என்றும் 1,30,00,000 பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். தேசிய அளவிலான ஹாக்கி போட்டிகள் சென்னையை தொடர்ந்து கோவையிலும் நடத்தப்படும் என்றும் ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் பெரியார் நூலகம் கட்டும் பணி நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் இலவச பட்டா சலுகை அல்ல, அது அவர்களின் உரிமை என்றும் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் திமுக ஆட்சியில் 20 லட்சம் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் மகளிர் சுய உதவி குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் அரசு வழங்கி வருவதாகவும் கூறிய அவர், எல்லாருக்கும் எல்லாம் என்ற நோக்கில் திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருவதாக விளக்கினார். இறுதியாக புதிய ஹாக்கி மைதானத்தை முறையாக பராமரித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் துணை முதல்வர் கேட்டுக்கொண்டார்.
முதல்ல வந்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய அட்வான்ஸ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கோவையில் சுமார் 11,000 பயனாளிகளுக்கு 137 கோடி ரூபாய் அளவிலான நலத்திட்ட உதவிகளை இந்த நிகழ்ச்சியிலே கொடுக்க இருக்கின்றோம். அதே போல 163 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவு பெற்றுள்ள முடிந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு நாம் அளிக்க இருக்கின்றோம். மேலும் 32 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இன்றைக்கு துவங்கி வைக்கின்றோம். முத்தமிழர் கலைஞராக இருக்கட்டும், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களாக இருக்கட்டும், என்னைக்குமே இந்த கோவை மேல எப்பொழுதுமே அவங்களுக்கு தனி பாசம் உண்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் அடிக்கடி சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம், வாக்களித்த மக்கள் மகிழும்படி மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களும் நமக்கு வாக்களிக்காமல் விட்டுட்டோமே என்று வருந்துகின்ற அளவுக்கு நாம் ஆட்சி செய்வேன் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கூறுவார். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுமே தமிழ்நாட்டை உற்று நோக்குகின்ற வகையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக மகளிர் மேம்பாட்டுக்காக ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் இந்த 4.5 வருஷத்துல மகளிர் சுமார் 900 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் மாதம் குறைந்தது 1000 ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி தாய்மார்கள் தினமும் காலையில் எழுந்திரிச்சு சமைக்கக்கூடாது, குழந்தைகளுக்கு சமைக்கிறதுக்கு சிரமப்படக்கூடாதுன்னு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் துவங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் சுமார் 20 லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டம் அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, பள்ளிக்கூடம் முடிச்சு கல்லூரிக்கு போகணும், உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்து உயர்கல்வி படித்தாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையா மாதம் 1000 ரூபாய் இந்த அரசு கொடுக்கும், அந்த முதலமைச்சர் கொடுப்பான்னு புதுமை பெண் திட்டத்தை, தமிழ் புதல்வன் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சாங்க. மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் மாதம் 1000 ரூபாய் இந்த அரசு கொடுத்துட்டு இருக்கு. இதன் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று இருக்கிறார்கள். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க, கல்லூரி மாணவ மாணவிகளுடைய கல்விக்கு துணை நிற்கின்ற வகையில இன்னும் சில நாட்கள்ல இந்த வருடம் மட்டும் 10 லட்சம் அதிநவீன லேப்டாப்ஸ்களை மாணவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இதை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு திட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 1,30,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கிறார். இது மட்டுமல்ல, இந்த கோவை மாவட்டத்திற்கு தொடர்ந்து ஏராளமான நலத்திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதை செயல்படுத்தி வருகின்றார். சமீபத்தில் கோவைக்கு வந்த அரசு நிகழ்ச்சியில் கலந்துகிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோவையில் இருக்கக்கூடிய செம்மொழி பூங்காவை திறந்து வச்சு சிறப்பிச்சாங்க. நான் இன்னைக்கு இங்க வர்றதுக்கு முன்னாடி கோவைக்கு நம்முடைய அரசின் புத்தாண்டு பரிசாக 10 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய ஹாக்கி ஸ்டேடியத்தை இங்கே அமைத்திருக்கக்கூடிய புதிய ஹாக்கி ஸ்டேடியத்தை கிடைத்துக் கொண்டேன். இனி சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டிகள் சென்னையில் மட்டுமல்ல, மதுரையில் மட்டுமல்ல, உங்களுடைய கோவையிலும் அடிக்கடி நடைபெறும் என்ற வாக்குறுதியை நான் கொடுக்கின்றேன். அது மட்டுமல்ல, கோவை சிங்காநல்லூர்ல ஒண்டிப்புதூர் SIHS colony பகுதியில உயர்மட்ட ரயில்வே மேம்பாலம் கட்ட 2010ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சி காலத்துல அது அடிக்கல் நாட்டப்பட்டது. முந்தைய 10 ஆண்டு ஆட்சி செஞ்சவங்க அந்த மேம்பால பணியை கிடப்பில் போட்டுட்டாங்க. நம்முடைய அரசு சுமார் 56 கோடி ரூபாய் செலவில் இன்னைக்கு கட்டி முடிச்சிருக்கிறோம். அதையும் இன்னைக்கு இந்த விழாவில் உங்களோட முன்பு நான் திறந்து வச்சிருக்கிறேன். இந்த மேம்பாலம் மூலமாக சுமார் 42,000 மக்கள், கோவை மக்கள் பயன்பெற இருக்கின்றார்கள். மேலும் கோவையில 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தந்தை பெரியார் அறிவியல் மையத்திற்கான கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை மாநகராட்சி பகுதியில 2000 கோடி ரூபாய் மதிப்பில் பாதாள சாக்கடை பணிகள், 620 கோடி ரூபாய் பணிகள் மதிப்பீட்டில் 9,000 சாலை பணிகள் செய்யப்பட்டிருக்கு. கோவை மாவட்டத்தில் 2 முதலீட்டாளர்கள் மாநாடுகளை நடத்தி சுமார் 7,100 கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகளை நாம் ஈர்த்திருக்கிறோம். இப்படி இந்த கோவை மாவட்டத்திற்காக நம்முடைய அரசு செஞ்ச திட்டங்களை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். திராவிட மாடல் அரசுடைய இது போன்ற திட்டங்களால இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு 11.19% வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக, நம்பர் 1 ஸ்டேட்டாக இன்னைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நலத்திட்டங்களுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு 1,500 பேருக்கு வீட்டு மனை பட்டாவை இன்றைக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பட்டாங்கிறது பொதுமக்களுக்கான உங்களுக்கான சலுகை கிடையாது, அது உங்களுடைய உரிமை. அந்த உரிமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து நிலைநாட்டி வருகின்றது. இந்த திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த 4 வருஷத்தில் மட்டும் சுமார் 20 லட்சம் பட்டாக்களை நம்முடைய அரசு வழங்கியிருக்கிறது என்பது கூடுதல் பெருமை. இந்த நிகழ்ச்சியில மேலும் 1,500 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்க இருக்கின்றோம். மகளிர் சுய உதவி குழுக்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதை கேட்டாலும் உடனடியாக அதை செய்து கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். சில மாதங்களுக்கு முன்பு திருவாரூர் மாவட்டத்திற்கு நான் அரசு முறை பயணமாக சுற்றுப்பயணம் சென்றிருந்தேன். எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அங்க இருக்கக்கூடிய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை சந்தித்து அவங்களோட பேசுவது, உரையாடுவது வழக்கம். திருவாரூரை சேர்ந்த அந்த குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. எந்த மாநிலத்திலையும் இல்லை, நீங்க நம்முடைய தமிழ்நாட்டில் இதை அறிமுகப்படுத்தணும், எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுக்குறீங்க, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஐடி கார்டு இருக்கு, குழுக்களை சேர்ந்த எங்களுக்கும் நீங்க ஐடி கார்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை முதலமைச்சர் கிட்ட போய் சொன்ன உடனே உடனடியாக அதை அப்ரூவ் செய்து முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க சொன்னார்.
அந்த வகையில் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க குழு சகோதரிகளுக்கு அவங்களுடைய புகைப்படம், பெயர், குழு பெயரோடு போட்டு இன்னைக்கு ஐடி கார்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் குழு சகோதரிகள் அவங்களுடைய தயாரிப்பு பொருட்களை 25 கிலோமீட்டர் வரைக்கும், 25 கிலோ வரைக்கும் 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் எடுத்துட்டு செல்ல போக முடியும். ஆகவே வங்கி கடன் இணைப்புகளை பெற்றிருக்கக்கூடிய குழு சகோதரிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த நிகழ்ச்சியில 211 மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றோம். கலைஞர் அவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு தனி துறையை உருவாக்கினார். கலைஞர் வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுடைய நியமன உறுப்பினர்களை அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதன் மூலம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 13,000 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதிகளாக இன்றைக்கு வர இருக்கின்றார்கள். இதுவரை மாற்றுத்திறனாளிகளுக்காக அவங்களுடைய உரிமைகளுக்காக மற்றவர்கள் தான் பேசினாங்க, போராடினாங்க. இனி மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய நிலையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு உருவாக்கியிருக்கு. இப்படி எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரனால்தான் திராவிட மாடல் அரசு மேல பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. உங்களுக்காக தொடர்ந்து உழைக்க நம்முடைய அரசு தயாராக இருக்கின்றது. நம்முடைய திராவிட மாடல் அரசு மீண்டும் தொடர நீங்க உங்களுடைய ஆதரவை நம்முடைய அரசுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை பெற்றுள்ள அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய ஹாக்கி மைதானத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கோவை மாவட்டத்திலிருந்து ஏற்கனவே பல்வேறு புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்களை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள். இந்த விளையாட்டு மைதானத்தின் மூலமாக மீண்டும் சர்வதேச அளவில், தேசிய அளவிலான சிறப்பு பெற்ற ஹாக்கி விளையாட்டு வீரர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்.